சிவகங்கை மாவட்டம் நாட்டரச கோட்டை வல்லநாடு காளை கருப்பு துணையோடு நாட்டரச கோட்டை கண்ணப்பன் அவரது தீரா காளை. அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி கலைவாழ் நண்பர் தம்பிகள். சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க என்ற
ஆக்காமல் நோக்காமல் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினா
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ கௌரிப்பட்டி செந்தலையப்ப துணையோடு செந்தில் வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகர்களா, ஐயன் வளர்த்த காளையா, அலே வைக்கிறதுக்காரே
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா. நேரங்கள் நெருங்கி விட்டன. அண்ணே கலைவாணனே மைக் வந்து சொல்லுவீங்களா? பாவம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராக்காய் ஆம்புலன்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காளையா, ஒரு காளையா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமைகிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பான காலையா, ஒரே காலையா, அத்துடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, வருங்காலமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இல்லை வேங்கைக்கா?
உங்களது கரகோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறந்த காளைகளுக்கும் சிறந்த வீரர்களுக்கும் கிடமாடுகள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் ராஜாராம் பாண்டித்தேவர் சார்பாக கிடமாடுகள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் கௌரிப்பட்டி டாடா ஏசி புகழ் கோகுல் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அனைத்து மாட்டிற்கும் மாலை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் வேளாங்கப்பட்டி கோல்கோனர் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் மாலை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறந்த அணிக்காக சைக்கிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு பி ஆர் டி அன்பு தினேஷ் அம்பலம் சார்பாக சைக்கிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அனைத்து மாட்டிற்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட வீரத்தமிழ் வடமாடு மாநில தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர் காலை களமமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்த மகிழ்ச்சியோடு நினைவுபடுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம வேக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை வெற்றி.
வீரர்கள் உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி டாடா ஏசி புகழ் கோகுல் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழு சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் அம்மன் தாலாட்டு பாட்டு பிரபு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசிலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
சக்கர குட்டி போட்டதை குட்டி போட்டதை
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேம்பர் சக்தி என்ற சத்தியநாதன் மகன் கௌரிப்பட்டி சின்ன அம்பலகால பிஜேபி கார்த்திகை ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுவர் மேனையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இந்த வடமஞ்சி வீரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குரு வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்ப துணையோடு சந்தி வீரன் குழு சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக அம்மன் தாலாட்டு பாட்ட பாடகர் பிரபு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் ராக்காய் ஆம்புலன்ஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் கௌரிப்பட்டி சரண்ராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வழக்கறிஞர் தமிழ் சங்கம் அவரது சிங்கம் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு. கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
Last for five minutes.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு முத்து மாரியம்மன் துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு விரைந்து வாங்கப்படு.
மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்டர்நேஷனல் லயன்ஸ் கிளப் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சமயத்திலே லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கடுத்த தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை வல்லநாடு காடை கருப்பர் துணையோடு நாட்டரசங்கோட்டை கண்ணப்பன் அவரது அதிரா காலை மிக அப்போ எந்திரிச்சு தள்ளி உட்காந்துருங்க, எதுக்கு எதுக்கு உட்காரக்கூடாது. கண்ணப்பன் அவரது அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் இணைந்து எஸ் ஆர் பட்டினம் வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு அப்போ ஆள ஒரு ஆளு ஆள ஒரு ஆள் மட்டும் படிக்கிற ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டு ரெண்டு பேரும் ஆள பிடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம மல்லி தந்திர. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடங்கள். நீ போய் ஆள ஒரு ஆளு, ஆள ஒரு ஆளு, ஆள ஒரு ஆளு. அப்போ இன்னொரு டைம் சொல்ல மாட்டேன், மாடு வெட்டின வச்சிருவான். இன்னொரு டைம் சொல்ல மாட்டேன், மாடு வெட்டின விஷயம் பார்த்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்க, வீரர் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
ஏ பாருங்க.